சத்தியம் என்னவென்பதை நானும் எடுத்துரைக்கிறேன். அரசனின் புதல்வன் அரசனாக வேண்டும் என்பது விதி.
ஆனால் தாம் பட்டம் சூட்டப்படாத அரசர் அல்லவா? ராஜ்யாபிஷேகமானது இன்று வரை தமக்கு நடக்கவில்லை என்பதை அகிலம் அறியும். ஆகையால் தம்முடைய புதல்வர்கள் அரியணையை அலங்கரிக்கும் தகுதி பெற்றவர்களா அரசே?
வாசுதேவரே, சூது விளையாட்டின் இறுதியில் பாண்டவர் ஐவரும் ஒன்றை ஸ்வீகரித்தார்கள். ஓராண்டு காலத்திற்கான அஞ்ஞாத வாசத்தை அவர்கள் ஏற்றார்கள். ஆனால் எனது மருமகன் துரியோதனன் அந்த ஓராண்டு முடிவதற்கு முன்பாக அர்ஜுனனை கண்டுபிடித்தான். நாங்கள் பாண்டவர்களுக்கு வனவாசத்திலிருந்து முக்தி அளிக்க சித்தமாக உள்ளோம். ஆனால் அவர்கள் போர் குணத்தை துறக்க வேண்டும்.
துறவியாய் வாழ்பவன் தவறொன்று இழைப்பதால் அவனாற்றிய தவறான காரியம் தவறில்லை என்றாகாது. சூது விளையாட்டே அதர்மச் செயலாகும். ஆகையினால் அதன் பலன்கள் மகத்துவமற்றது.
வாசுதேவரே.